Welcome back our channel.
அங்க ஒரு மாமரம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் தான் பறிக்க வந்திருக்கோம். ஒரு மாங்காய் பறிச்சிட்டேன். நம்ம வந்து மாங்காய் பறிக்க வந்திருக்கோம். இனி வந்து ஒரு மரத்துல இருக்கேன். இனி வந்து கீழே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சப்பட்டை தான் பறிக்கணும்னு நினைக்கிறேன். பறிக்க போறியா? மாங்காய் காய் தான் கிடக்கு.
அந்த விளைஞ்சாச்சு.
நான் ஏற போகிறேன், ஏறி மாங்காய் பறிக்க போகிறேன். வாங்க, முதலாவது மேலே ஏறிடுவோம்.
யாரும் மாங்காய் கீழேந்து வாங்குவா?
ஆமாம், யூடியூபர் ரஞ்சிதா அக்கா அவங்க.
இல்லை எடுத்து மாதிரி வச்சிருக்கியோ?
ஆமாம், ஆனில் தான் இருக்கு. மரத்தில் ஏறிட்டேன். டப்பு டப்புன்னு உழுது. மரத்து மேலே ஏறியாச்சு. இப்போ வந்து மாங்காய் பறிச்சுட்டு இருக்கோம்.
மாங்காய் பறிச்சு கீழே போடுறியா அபி?
ம்,
எவ்வளோ பறிக்க முடியும் பறிச்சிட வேண்டியதான், விளைஞ்சது எல்லாமே.
இது மாங்காய் பழுத்தால் செமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ உளுந்துருவேன்.
சரி வா தண்ணி. இல்லையா?
பறிச்சிட்டேன்.
அது வேற கோப்பு, இது வேற கோப்பு.
இல்ல நான் பிடிச்சி தூக்கிட்டோம். காலேஜ் மட்டும் தான் ஓடியாம இருக்கிறதுக்கு.
இந்தா பாருங்க, ஒரு மாங்காய் பறிச்சாச்சு.
10 ரூபா ஜூஸ் இதுக்குல 20 ரூபா தண்ணி வாங்கினா கொஞ்சம்
நேரா இருக்கு.
அதான் பிச்சை எடுத்துட்டேன்.
குடிச்சிட்டு ஐஸ் வாட்டர் தண்ணி எல்லாரும் குடிச்சிட்டு இல்ல சம்பத்து
ஆமாம், இது வந்து பாதி பழுத்து இருக்கு.
ஷார்ட்ஸ் மட்டுமே போட அபி.
சப்பா.
உனக்கு இது உனக்கு பொருள
அபி என்னது கலர் கொடுத்துங்களா?
ஆ
அந்த இது இருக்கு தெரியுமா?
ஆமாம்,
இதை ஒட்டி கொஞ்ச நாளா மேடா இருக்கணும். கொஞ்சமா மேடா இருந்தா இந்த மாதிரி மேடா இருந்தாக்கி விளைஞ்சிட்டு இருக்கும்.
எருமை மாடு போதுமா?
இந்தா
அது இல்லை வெயிலில் வாட்டு
அதுலேயும் பால் வரதான் செய்யும், இதுலையும் பால் வரதான் செய்யும்.
எல்லாரையும் பழம் தான் வரும். ஆனால் பழுத்தா செம்ம டேஸ்டாக இருக்குங்களா?
கலர் இருக்கு. அதான் ஒன்று நிற்குது.
இந்த மாம்பழம் நல்லா இருக்கு.
அதான் நிற்குது. கலர் இருக்கு, ரொம்ப கலர், அதோட கலர் இருக்கு.
வேற மாங்காய்.
அதான் ரெண்டு இருக்குல்ல, அந்த உள்ளூரோட வெளியே எடுக்குது.
அந்த ரெண்டு மூணு எல்லா மாங்காலையும் மேல கலர் கொஞ்சம் இருக்க தமிழ் செய்யுது.
இந்த பூ
எல்லா மாங்காயும் அபி அதுக்கு மேல இருக்கு ஒரு தலைக்கு மேல ஒரு கொத்துல வெயில் கூட கொஞ்சம் அப்படியே ஆகுது.
அது வெயில் அடிக்கிறத, அது வெயில் அடிக்க.
என் தலைக்கு மேலே எங்கே இருக்கு? இந்தாங்க யூடியூபர் பிடிச்சிட்டியா?
ஏகோ
அவன் பிச்சு இப்போ
இதில் ஒன்று பழுத்துக்கா, பழுத்துருக்கு.
எப்படி கடிக்காது? எப்படி ரெண்டு பிள்ளடா தானே கிடக்கு. இப்படி யாருல?
இந்தா இந்தா.
போடு. அடி.
அது தூக்கி போட்டுறா ஜாலி.
பழுக்கல.
இதுதானே.
இது சாடோட தானே.
யா.
பாம்பு கொண்டு.
பாம்பு வச்சு அதையும் சாரிஞ்சு
அது தெரியுமா? கீழே பல்லடா ரெண்டு பல்லடா, மேலே ரெண்டு பல்லடா அப்படி.
அப்பா அவ்வளோ பெரிய பாம்பா இருக்கு.
ஏய் பாம்பு வாய் எவ்வளோ திறக்கும், இவ்வளோ திறக்கும் பாம்புலாம்.
வேற சொல்லுங்க.
ஏதாவது புரிய வலிக்குமா? ஏதாவது விலை அடிச்சு
அப்படியே மட்டும் ஆள்
சரி பாம்பு பல்லு உள்ள போகும். மீனைக்கு தான் பல்லு நீளம் இப்படி உள்ள போகும்.
இதை வந்து பறிச்சிருக்கோம்.
ஏய் இன்னொன்னு காணல.
என்னங்க யூடியூபர்? ஆ
ஏகிட.
வாங்க பறிச்சிட்டோம். இனி வந்து
நான் ஸ்டோரி நோட் தான் வச்சுருக்கேன்.
கொஞ்சம் தான் பறிச்சிருக்கோம். இப்போ வந்து மாங்காய் பறிச்சு முடிச்சாச்சு. இனி வந்து உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.
என்ன அதுக்கு வீடியோ முடிஞ்சிட்டு.